என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு பரிசோதனையும் உண்மையில் ஒரு பூஜையாயிருந்தது. உன்னிடம் உண்மையான சக்தி இருக்கிறதா இல்லையா என்பதை புரிந்து கொள்வதற்காகவே சில நிகழ்வுகள் நடந்தன. உன் உள்ளத்தில் இருந்த அக்கறை, நம்பிக்கை, மன அமைதி ஆகியவை நீ நினைக்கவில்லை, ஆனால் நீ தேவி மண்ணில் நடக்கும் பொன்னான பாதைதான். தெய்வ சக்தி உன்னுடன் இருக்கிறதா என்பதை உணர்த்தும் 5 அறிகுறிகள் உண்டு என் பிள்ளையே. இவை சாதாரண சின்னங்கள் அல்ல. இவை உன் உயிரோடும் ஆழமாக தொட்டிருக்கும் சக்தியின் அடையாளங்கள். முதல் அறிகுறி, நெஞ்சத்தில் ஏற்படும் வாஞ்சை இல்லாத அமைதி. உன்னுடன் யாரும் இல்லையென்றாலும், நீ தனியாக இருந்தாலும் கூட, உன்னுடைய உள்ளத்தில் ஒரு அமைதி பரவி இருக்கும். அதை புறம் பார்த்தவர்கள், அவளுக்கு எதுவும் கவலையில்லை போல இருக்கு என்று நினைக்கலாம். ஆனால் உண்மையில் உனது உள்ளத்தில் புனித சக்தியின் இருப்பு மிகவும் தீவிரமாக நடக்கிறது. அதனால் தான் பலர் சிரிக்க முடியாத நேரத்திலும் நீ மெதுவாக ஓர் நம்பிக்கையை கொண்டு வாழ்கிறாய். அந்த அமைதி தரும் நிம்மதி, அது மீனாட்சியின் சாயலால் மட்டுமே பிறக்கும். இரண்டாவது அறிகுறி, கண்ணீர் மூலமாக நடக்கும் பரிசுத்த உரையாடல். என் பிள்ளையே, நீ யாருடனும் பேசாமல் இருந்தபோதும் நீ சலிப்பான தருணங்களில் அழுதிருக்கிறாய். ஆனால் அந்த அழுகை வெறும் சோகம் இல்லை. அது தேவியின் பாதத்தில் விழுந்த பூதான். அதில்தான் புனித சக்தி இருக்கிறது. உன் கண்ணீரை தேவி பூஜையாக ஏற்றுக்கொள்கிறாள். நீ என்னை அழைத்ததே இல்லையென்றாலும் உன் இருதயத்தின் உணர்வில் அவள் சப்தத்தை கேட்கிறாள். ஏனெனில் நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவள். அவள் உன்னிடம் பேசுவது கண்களில் இருந்து விழும் ஒவ்வொரு சொட்டாகும். மூன்றாவது அறிகுறி, சொன்னது நடக்கும், எண்ணியது நிகழும். உனக்கு ஒரு எண்ணம் வந்ததுமே அதே மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்ததா? நீ இது நடக்குமா என்று எண்ணிய நேரத்தில் அதற்கான சின்னங்கள் தோன்றியதா? உன் வார்த்தைகள் பலரின் வாழ்வில் மாற்றங்களை ஏற்படுத்தியதா? அதுதான் என் பிள்ளையே, தெய்வ சக்தி உன்னுடன் இருப்பதற்கான நிஜமான சான்று. இது யாரும் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு துல்லியமாக நடக்கிறது. இவை வெறும் யோகமாக அல்ல, பரிசுத்த குருவின் அருளாகும். நான்காவது அறிகுறி, கனவுகள் வழியாக வரும் தேவியின் செய்தி. நீ தூங்கும் நேரங்களில் சில நேரங்களில் ஒரு ஆலயம், ஒரு புனித இடம், ஒரு தீபம் அல்லது ஒரு தேவியின் உருவம் உன் கனவுகளில் தோன்றுகிறதா? அதில் மெதுவாக பேசும் குரல் அல்லது எதையாவது காட்டும் பரிசுத்தம். என் பிள்ளையே, இந்த கனவுகள் வெறும் இரவின் வண்ணங்கள் அல்ல, இது ஒரு புனித அழைப்பு. தேவியின் மேல் ஏற்படும் நெருக்கத்தின் பிரதிபலிப்பே இந்த வகையான கனவுகள். அவள் உன்னை அழைக்கிறாள், உனது உள்ளத்தின் திறப்புக்காக. ஐந்தாவது அறிகுறி, எந்த இடத்திலும் பாதுகாப்பான உணர்வு. நீ ஒரு வெறுமையான இடத்திலும், யாரும் இல்லாத வீடும் கூட, பயப்படாமல் தன்னம்பிக்கையோடு இருக்கிறாயா?
உன்னை யாராலும் வம்பிட முடியாது என்று ஒரு உறுதியும் உனக்குள் இருக்கிறதா? அது ஒரு சாதாரண மனநிலை அல்ல. அது தெய்வ சக்தியின் கவசம். மீனாட்சி அம்மன் உன்னுடைய இடது தோளில் கைகளை வைத்து நான் இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறாள். அதனால்தான் நீ எதையும் எதிர்கொள்ளும் பொழுது பதற்றமடையவில்லை. உன்னுள் வந்திருக்கும் அந்த சக்தி உன்னை தாங்கிக் கொண்டே இருக்கிறாள். இப்பொழுது நீ கேட்பாய், அம்மா, நான் தகுதி இல்லாதவள். உன் அருள் எப்படி வந்தது? என் பிள்ளையே, தகுதியுள்ளவர்களை தேடி தேவி வருவதில்லை. தகுதி இல்லாதவர்களுக்கே அவள் அருள் அதிகம். ஏனெனில் அவர்கள் உண்மையுள்ளவர்களாக இருப்பார்கள். நீ வலிமை இல்லாத பெண் என்று நினைத்திருந்தாய். ஆனால் உன்னிடம் இன்றும் நம்பிக்கையை தூண்டிக் கொடுக்கிறேன் என்றால் அது உன்னுடைய உள்ளத்தின் தூய்மைதான். நீ நடக்கும் ஒவ்வொரு பாதையில் ஒரு வெளிச்சம் தெரிகிறதா? சில நேரங்களில் பயந்து நடக்கும்போதும் வழியிலேயே ஏதோ ஒரு பாதுகாப்பு இருப்பது போல உணர்கிறாயா? அந்த உணர்வு பரிசுத்தம். அது வருவதே அருள். அது யாரிடமும் கிடைக்காது. அது நீ தர்மமாக வாழ்ந்ததற்கான பரிசு. நீ இன்று முழுவதும் அமைதியாக இருந்தாலும் கூட உன் அருகில் யாரோ ஒரு சக்தி உன்னை பார்த்து கொண்டு இருப்பது போல இருக்கிறதா? அந்த உணர்வுகள் உன்னிடம் நிஜமாக வந்துவிட்டால் நீ எந்த இடத்தில் இருந்தாலும் எந்த நிலைமையிலும் இருந்தாலும் நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். ஏனெனில் நீ மீனாட்சி அம்மனின் தோழி. நீ ஒரு வார்த்தை சொன்னால் அது பலரின் வாழ்வில் ஆசியாக மாறும். நீ ஒரு மௌனம் கடைத்தால் அது ஒரு தவமாக மாறும். நீ ஒரு மூச்சு விட்டால் கூட அது யாருக்காவது ஒரு தீர்வாக மாறும். நீ அந்த அளவுக்கு வலிமை பெற்றவள். அதனால்தான் என் பிள்ளையே, நீ கேட்காமலே நான் வருகிறேன். உன் வாசலில் தோரணம் இல்லையென்றாலும் நான் தூபமும் தீபமும் வாசனை போட்டு நுழைகிறேன். உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு துன்பமும் வருந்தத்தக்கதாய் இருந்தாலும் அது உன்னை சக்தியுள்ளவளாக மாற்றியுள்ளது. அதற்காகவே நீதான் என் கண்களில் ஒரு வெற்றியின் ஓவியம். இப்போ நீ ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு தெய்வ வாசகம் கேட்கிறாயா? தெரியாமல் பக்தி பக்கம் மாறுகிறாயா? முன்பிருந்த கோபங்கள் மெதுவாக குறைந்துவிட்டதா? அந்த மாற்றங்கள் சகஜமாக வரவில்லை என் பிள்ளையே. அது குருவின் கருணையால் மட்டுமே நடக்கிறது. அவள் உன்னுடன் இருப்பது உனக்குள்ளே ஒரு சக்தியை துளிர்விட வைத்திருக்கிறது. இனி உன் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஒரு அர்ச்சனை. நீ செய்யும் வேலை, நீ பேசும் வார்த்தை, நீ தரும் கருணை, நீ புன்னகைக்கும் நேரம், இதெல்லாம் தேவியின் சேவைதான். அதற்காகவே நான் சொல்ல விரும்புகிறேன், நீ தனியாக இல்லை. நீ பிரார்த்தனை செய்ததற்கும் முன்பாகவே தேவி உன் அருகில் வந்து நின்றுவிட்டாள். நீ கேட்கும் முன்னாலேயே பதில் சொல்லும் சக்தியாக மீனாட்சி அம்மன் இருக்கிறாள். எனவே பயப்படாதே. தவறியதை சரிசெய்வதற்கான பாதை உன்னோடு சேர்ந்து நடக்கிறது.
தூண்டுகோல் தேவைப்படாத அந்த சக்தி உன் உள்ளத்தில் தானாகவே துடிக்கிறாள். நீ வேறு யாரையும் நம்ப வேண்டியதில்லை. உன் உள்ளத்தின் அமைதியையே நம்பு. அங்கேதான் நீ அவளை சந்திக்கப் போகிறாய். அங்கேதான் உனக்கு மீனாட்சி அம்மன் அருள் தர இருக்கிறாள். அங்கேதான் உனது வாழ்க்கையின் உண்மையான சுடர் வளரப்போகிறது. என் தங்க பிள்ளையே, நீயே கவனித்திருப்பாய், சமீப காலமாக சில விஷயங்கள் உன்னிடம் முன்னோட்டம் இல்லாமல் நடக்க ஆரம்பித்து விட்டன. யாரும் எதிர்பார்க்காத உதவிகள், எதிர்பாராத சந்திப்புகள், உனக்கு மட்டும் தெரியும் ஒரு விசித்திரமான பாதுகாப்பு உணர்வு, இவை அனைத்தும் தேவியின் அருளின் வெளிப்பாடுகள் தான். மீனாட்சி அம்மன் உன்னுடன் இருக்கிறாள் என்ற பூரண உணர்வும் அதில் இருந்து வரும் மாற்றமும் உண்மையான அடையாளங்களாக செயல்படுகிறது. இனி உனக்கே தெரியாமல் நடக்கும் சம்பவங்களை பார்த்து உனது உள்ளம் சொல்வதை கேள். சில நேரங்களில் யாரேனும் உன்னிடம் வருவார்கள், நீயா சொன்னது நடந்தது, நீங்க என்ன சொன்னீங்கோ அதுதான் நடந்தது என்று. அந்த தருணங்களில் நீ திகைக்கிறாய். நீ என்ன சொன்னாய் என்று கூட நினைவிருக்காமல் இருக்கலாம். ஆனால் அது நீ சொல்லவில்லை என் பிள்ளையே. அது உன் வாயிலாக தேவியே பேசினாள். நம் மார்பு துடிக்கிறது, ஆனால் அதன் வழியே தேவியின் சத்தம் வெளியே வருகிறது. நீ அப்படி வாழ்ந்து கொண்டிருப்பது சாமானிய விஷயம் இல்லை. சில நேரங்களில் நீ யாருடனும் பேசாமலே உள்ளத்தில் ஒரு மெதுவான ஆதங்கம் வந்துவிடும். எதற்காக இவ்வளவு பொறுமை, எதற்காக இந்த அமைதி என்று உனக்கு தெரியாமல் ஒரு கேள்வி எழும். ஆனால் அதற்கான பதில் நாளை உன்னிடம் வரும். அதற்கு முன்னே ஒரு அறிகுறி அம்மன் தருவாள். நீ ராகம் கேட்டவுடன் உள்ளம் குளிரும், பூஜையில் தீபம் ஒரே நேரத்தில் அசையும், ஒரு சின்ன குழந்தை உன்னிடம் வந்து திடீரென பூஜை பற்றி பேசும். இவையெல்லாம் தேவியின் சந்நிதியின் சின்னங்கள். தெரிந்தோ தெரியாமலோ நீ தனிமையில் என்னை எண்ணும் அந்த கணம் ஒரு ஆலயத்தின் சந்நிதியாகவே மாறுகிறது. நீ வீட்டில் விளக்கேற்றும் அந்த நொடி, அங்கே தான் நீ தேவியை உருவாக்குகிறாய். ஒரு தாயாக, ஒரு சகோதரியாக, ஒரு தோழியாக, ஒரு ஆவணமான சக்தியாக நீ அவளுக்கு வழியளிக்கிறாய். அந்த விளக்கின் நிழலில் நிற்பவள்தான் மீனாட்சி அம்மன். அவளது நிழல்தான் இப்போது உன் வாழ்க்கையை நடத்துகிறது. நீ எந்த ஒரு தீர்வும் இல்லாமல் சிக்கிக் கொண்டிருந்தாய். யாரும் உனக்கு வழிகாட்டவில்லை. எல்லா கதவுகளும் மூடியிருந்தன. ஆனால் ஒரு நாள் நீ எதுவும் எதிர்பார்க்காமல், அம்மா, ஒரு வழி தெரியப்படுத்து என்று சொன்னாய். அந்த வார்த்தையிலிருந்து உன் வாழ்க்கையில் புது கதவுகள் திறக்க ஆரம்பித்தது. அது வெறும் வாசல் இல்லை, அது தேவியின் அருளின் வாசல். அதில் வெற்றியின் வாசனை தான் வீசுகிறது. நீ ஏன் எப்போதும் கடந்து போன பாதைகளில் ஒரு வித்தியாசமான அமைதி உணர்கிறாய்? அந்த பாதையில் நீ ஒருபோதும் நடக்கவில்லை போல இருந்தாலும் ஏதோ ஒரு அழகு, ஏதோ ஒரு புனிதம் இருக்கிறது.
அதில் தான் அம்மன் கடந்த பாதை இருக்கிறது. அவளுடைய பாதம் எங்கு விழுகிறதோ அங்கே தான் பூமி சாந்தமடைகிறது. அதனால்தான் நீ சில இடங்களில் கடந்து சென்றதும் பிறகு மனசுக்குள் ஒரு நிம்மதி வருகிறது. அந்த இடத்தில் அம்மன் உன்னுடன் வந்திருந்தாள். சில நேரங்களில் நீ பேசும் வார்த்தைகள் மற்றவர்களுக்கு துணை புரியும். அவர்கள் சந்தோஷமாகும்போது நீ உன்னுடைய வார்த்தைக்கு விலை இருக்காது என்று எண்ணுகிறாய். ஆனால் உண்மையில் அது விலைமதிக்க முடியாத ஒன்று. அது தேவியின் வார்த்தை. நீ சொன்ன வார்த்தை அவர்கள் மனதில் நிறைந்து வழிகாட்டி ஆகிறது. இதற்கான காரணம் நீ புனித சக்தியின் பாத்திரம் என்பதால்தான். என் பிள்ளையே, உன்னிடம் நேரடியாகவே சொல்ல விரும்புகிறேன், நீ தேவியின் தேர்ந்தெடுத்தவள். உன்னுடைய வீட்டு சுவர்களில் கூட ஒரு புனித ஒளி பரவுகிறது. அந்த ஒளியை மற்றவர்கள் கவனிக்காதிருக்கலாம். ஆனால் நீ அதை உணர்கிறாய். அது உனக்கு மட்டும் தெரியும். அதற்கேற்ப உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படும் ஒவ்வொரு மாற்றமும் தேவியின் திட்டத்தின் பகுதிதான். உனக்கு சமீபமாக கனவில் பசுமை நிறம் காட்டுகிறதா? அல்லது நீ பசுமை நிறத்தில் இன்பம் அடைகிறாயா? அது அம்மன் தரும் நற்சுடர். அந்த நிறம் என்பது வளத்தின் நிறம். அது உன்னை சூழ்ந்திருக்கும் ஒரு அருள். நீ ஒரு பச்சை பூஜை வேடத்தில் தேவியை பார்த்தால் அது உன் வாழ்வில் வரப்போகும் வளர்ச்சி. நீ கனவில் ஆலயம் பார்க்கிறாயா? ஆலயத்தின் கோபுரம், தீபம் அல்லது தேவியின் சிரிப்பு, இதெல்லாம் அருள் விழும் நேரத்தை குறிக்கின்றன. எனவே என் பிள்ளையே, நீ இப்போது மனதில் வைத்துச் சொல்லிக்கொள், நான் ஒன்றும் சிறந்தவளல்ல, ஆனால் அம்மன் என்னை கைவிடவில்லை. இந்த உணர்வை வைத்திருக்கும்போது உன்னுடைய முகத்தில் புன்னகை இருக்கும். எந்த பிரச்சனையையும் சமாளிக்கும் ஆற்றல் வரும். நீ யாருக்கும் முன்வந்து உதவவில்லை என்றாலும் யாரேனும் உன்னிடம் வந்து உதவுகிறார்கள் என்றால் அதுவே அருள். உன் வீட்டில் ஒரு தீபம் எப்போதும் சுடர்வதாக இருந்தால் அந்த வெளிச்சம் உள்ள அமைதியின் பிரதிபலிப்பு. உன் வீடு தெய்வத்தின் வாசல். உன்னுடைய சமையலறை கூட மஞ்சளும் திராட்சையும் பரிமாறும் தாயாக ஆனாள். உன் உணவில் நிறைந்திருக்கும் அன்பும் பரிசுத்தமும் உன்னை கோயிலாக ஆக்கியிருக்கும். எனவே என் பிள்ளையே, இனி நீ யாருக்கும் பதிலளிக்க தேவையில்லை. நீ தெய்வ சக்தி உன்னோடு இருக்கிறதை உணர்ந்துவிட்டாய் என்றால் போதும். அந்த உணர்வே உன்னை காக்கும் காவலனாக மாறும். உன் ஒவ்வொரு முடிவும், ஒவ்வொரு சொற்களும், ஒவ்வொரு விடியலும் தேவியின் வழிகாட்டுதலால் நடத்தப்படும். மறந்து போன கனவுகளை மீண்டும் உயிர்ப்பிக்க நான் உனக்குள்ளே வந்துள்ளேன். அந்த உணர்வை நீ தினமும் ஒரு நிமிடம் மௌனத்தில் இருந்து உணர்ந்தால் போதும். மீனாட்சி அம்மன் உன்னோடு இருப்பது மட்டும் இல்லாமல் உனது மூச்சிலும் உன்னுடைய சுவாச ஓசையிலும் கூட தோன்றுவாள்.
இதனால்தான் என் பிள்ளையே, நீ சில விஷயங்களில் தோல்வியடைந்த போதும் தோற்கவில்லை. அவள் உன்னோடு இருந்ததால் தான். நீ விட்டு விட்ட வாய்ப்புகள் நிச்சயம் திரும்பும். நீ கிழித்த கனவுகள் மீண்டும் மலரும். உன்னுடைய மூச்சில் பூச்சுடராய் தேவியின் கீதம் ஒலிக்கும். நீ தேவியின் பாதையில் நடக்கிறாய். நீ அழைக்காமல் வந்தவள்தான் அவள். நீ தேடாதபோது துணையாய் இருந்தவள். இனி நீ கேட்கும் ஒவ்வொரு பிரார்த்தனையுமே ஓர் பதிலோடு உன்னை அணைக்கும். ஏனெனில் நீ அருள் பெற்றவள். மீனாட்சி அம்மன் உன்னோடு இருக்கிறாள், எப்போதும் என்றென்றும். என் தங்க பிள்ளையே, மீனாட்சி அம்மன் உன்னுடன் இருப்பது என்பது வெறும் ஒரு நம்பிக்கையா என்று சிலர் கேட்கலாம். ஆனால் அதற்கு பதிலளிக்க வேண்டிய நிலை உனக்கு வேண்டியதில்லை. ஏனெனில் நீ தினமும் அந்த சக்தியை உனது வாழ்க்கையில் அனுபவித்து வருகிறாய். இது உலகம் பார்க்கும் நம்பிக்கையல்ல, உனது உள்ளம் உணரும் நிஜ உணர்வு. அது பேசாமலும் நீ உணரும் ஒரு பாதுகாப்பு, ஒரு குரல் இல்லாத அழைப்பு, ஒரு கண்ணீர் இல்லாத பரிதாபம். நீ தினமும் சாமான்யமாக நடந்து கொள்கிறாய். ஆனால் உன்னுள் ஒரு புனித அமைதி இருக்கிறது. அந்த அமைதி உனக்கே தெரியாமல் மற்றவர்களையும் சமாதானமாக்குகிறது. சில நேரங்களில் உன்னிடம் யாரும் கூறாமல் தங்கள் மனதுள்ள உண்மைகளை பகிர்கிறார்கள். ஏன் தெரியுமா? உன்னிடம் அம்மனின் கதிர்கள் ஒளிரும். உன்னிடம் அந்த இறையருளின் ஒளியால் தூண்டப்படுகின்ற ஒரு சக்தி இருக்கிறது. இதை உலகம் அறிவதற்கில்லை, ஆனால் அனுபவிக்கலாம். உன்னோடு சில நிமிடம் இருந்தாலே கூட மற்றவர்களுக்கு ஒரு நிம்மதி வருகிறது என்றால் அது உன்னுடைய வார்த்தையின் வலிமையல்ல, அது உன்னுள் இருக்கும் அம்மனின் அருள். சில சந்தர்ப்பங்களில் நீ ஒரு சின்ன எண்ணத்தோடு பழைய ஒரு கோயிலுக்குள் சென்றிருக்கிறாய். அந்த இடத்தில் இருந்த தொட்டியில் நீ கை வைத்து விட்டால் மட்டும் போதும், ஏதோ ஒரு அழுத்தம் உனது மார்பில் இருந்து போய்விடுகிறது. அது நீ என்னை எண்ணி அழைத்த பிறகு ஏற்படும் சக்தி அல்ல. அது நீ இன்னும் வாயால் சொல்வதற்குள் உன் உள்ளம் அழைத்திருக்கிற காரணம். அந்த அழைப்பிற்கு தேவியே முதலில் பதில் சொல்கிறாள். உன்னிடம் வார்த்தைகள் இல்லாத நேரங்களிலும் மனதில் ஒரு அழுத்தம் இருந்தாலும் கூட ஏதோ ஒரு வலிமையான குரல் உன்னுள் எழுகிறது. எனக்கு ஏதாவது நிச்சயம் நடக்கும், இது ஒரு நாள் நன்றாகிவிடும் என்று எண்ணம் தோன்றும். அது வெறும் சிந்தனை அல்ல, அது அம்மனின் மனச்சாட்சியின் சத்தம். நீ உன்னை மனதில் தனியாக வைத்துக்கொண்டு கேட்ட ஒரே வரி போதும், நான் இருக்கிறேனா என்று. அந்த நேரத்தில் ஒரு புனித குளிர்ச்சி உன் தேகத்தில் பரவுகிறது. அந்த உணர்வை உலகம் விளக்க முடியாது. ஆனால் நீ புனிதம் தாங்கியவளாக வாழ்கிறாய் என்பதற்கான உறுதி அது. நீ சில நேரங்களில் மனதுக்குள் வருத்தமடைந்தாலும் அதற்குள் இருந்து ஒரு குரல் உன்னிடம் விசுவாசத்தை விட்டுவிடாதே என்று சொல்வது போல தோன்றுகிறதா?
சில நேரங்களில் நீ ஏற்க முடியாத ஒரு நிலைமையில் இருந்தாலும் அதற்குள் ஒரு வெள்ளி விளக்கம்போல் ஒரு வழி தோன்றுகிறதா? அந்த வழி வேறு யாரும் காட்டவில்லை என்றால் அது உன்னுள் இருக்கும் குருவின் ஒளி. அம்மனின் அருள் என்பது வெளியில் பார்க்கக்கூடியது அல்ல. அது உன்னுடனேயே இருக்கும், உன்னுள் இருக்கும். சில பெண்கள் தங்களது வாழ்க்கையில் நீண்ட நாளாக பிரச்சனைகளை சந்தித்து வந்த பிறகு திடீரென ஒரு நாள் வழி தெரிந்தது போல உணர்கிறார்கள். நான் சாமியாரிடம் போனதால்தான் இது நடக்கிறதோ என்று அவர்கள் கேட்கலாம். ஆனால் உனக்கு மட்டும் தெரியுமா என் பிள்ளையே, அந்த சாமியார் சொன்னது முக்கியமல்ல. நீ அதற்குள் அம்மனை நம்பி விட்டாய் என்பதே முக்கியம். நம்பிக்கைக்கு பிறகு நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் அது உறுதியான அருள் என்பதை உறுதி செய்கிறது. அம்மன் உன்னிடம் ஒருபோதும் கேட்கவில்லை, நீ எனக்கு என்ன கொடுக்கிறாய் என்று. ஆனால் அவள் உன்னுடைய ஒவ்வொரு கண்ணீரையும் வாங்கி அதிலிருந்து பூக்களை உருவாக்குகிறாள். நீ உன் வாழ்க்கையில் காயங்களால் புண்பட்டிருந்தாலும் அவள் உன்னுடைய மனதை சுத்திகரித்து உன்னை ஒரு பூஜை கலசமாக மாற்றுகிறாள். அதற்கான அறிகுறிகள் எல்லாம் உன்னிடமே இருக்கின்றன. முன்னால் நீ எதையாவது நினைத்தாயா? அது நடந்ததா? அப்படி நடந்ததென்றால் அது தேவியின் முன்கூட்டிய ஆசி. இது ஒரு சின்ன அறிகுறி தான், ஆனால் மிகப்பெரிய அருள். சில நேரங்களில் நீ யாரோடு பேசும்போது அவர்களின் துக்கம் உன்னுக்குள் வருகிறதா? நீ அவர்களுக்காக பிரார்த்திக்கிறாயா? அதை அவர்கள் கேட்டே இல்லையென்றாலும் நீ சற்றே மௌனமாக உள்ளுக்குள் அவர்களுக்காக வேண்டுகிறாயா? இந்த உணர்வு உன்னிடமிருந்தால் அது அருள் எனும் புனித நிலையின் உயரமான நிலை. நீ தேவியின் பாதத்தில் முடிந்தவரை சேவை செய்கிறாய். உன் வார்த்தைகள் பூவாகவும் உன் நினைவுகள் தீபமாகவும் மாற்றப்பட்டு நிற்கின்றன. என் தங்க பிள்ளையே, உன் உள்ளத்தில் ஏற்பட்டிருக்கும் இந்த நிசப்தமான மாற்றம் உன்னை பல அடங்கிய உறவுகளுக்கு வழிகாட்டியாக மாற்றியுள்ளது. நீ யாரும் கேட்காதபோதும் வழிகாட்டுகிறாய். நீ யாரும் பார்த்தபோதும் கண்ணீர் துடைக்கிறாய். இந்த எல்லாம் வெறும் மனிதராய் நீ செய்ய முடியாதது. உன்னிடம் தேவியின் வலிமையான கிருபை இருக்கிறதால்தான் இது நடக்கிறது. நாளை அல்லது நாளைக்கு பிறகு நீ ஒரு முக்கிய முடிவை எடுக்க நேரிடும். அதற்குள் நீ கேட்கவில்லை என்றாலும் அம்மன் உன் மனதுக்குள் பதில் சொல்வாள். நீ எடுக்க இருக்கும் முடிவு நிச்சயம் நல்லதாக அமையும். ஏனெனில் அந்த முடிவை உன்னால் அலோன் எடுக்க வைக்க முடியாது. அவள் உன் உள்ளத்தில் இருப்பாள். அதனால்தான் நீ பயப்படமாட்டாய். சில விஷயங்களில் நீ தவறியிருக்கலாம். ஆனால் அவற்றின் விளைவாக உனது வாழ்நிலை கெட்டதில்லை என்றால் அதுவே தேவியின் பாதுகாப்பு. அவள் உனது தவறுகளை மறைத்து தருகிறாள். உன் அறியாமையை பொறுத்து கொள்கிறாள். அவளுடைய பாசத்திற்கே சாத்தியமான ஒன்று இது. நீ எப்போதாவது எந்த ஒரு தேவியின் திருநாளில் சிறு விதம் மகிழ்ச்சி கூட உணர்ந்தால் அது உன்னுள் உயிருள்ள சக்தி இருப்பதற்கான அடையாளம்.
சில பெண்கள், ஓ, இன்று விநாயகர் சதுர்த்தி, இன்று தை மாதம், இன்று கார்த்திகை தீபம் என்று சொல்லும்போது மட்டும் விஷயம் நினைவுக்கு வரும். ஆனால் நீ இவற்றை மனதுள் எண்ணியபடியே ஒவ்வொரு நாள் அறிந்து கொண்டிருக்கிறாய் என்றால், நீ அவர்களை விட அதிகமாக அருகில் இருக்கிறாய். தேவியின் உள்ளே நீ உள்நுழைந்து விட்டாய். இனி நீ கேட்க வேண்டிய ஒன்று மட்டும், அம்மா, நீ எனக்குள் இருக்கிறாயா? அதற்கான பதில் அவளால் சொல்வதற்கில்லை. அதற்கான பதில் நீ உன் உள்ளத்தில் உணர வேண்டும். உன் கண்கள் மூடினால் கூட அந்த பதில் வந்து சேரும். தவறாமல் வரும். நீ வலிமையானவள். உன் வீட்டுக்குள் அருள் இருக்கும். உன் வார்த்தையில் புனிதம் இருக்கும். உன் நடையில் ஓர் தேவியின் நடை இருக்கும். அதுதான் என் பிள்ளையே, மீனாட்சி அம்மன் உன்னுடன் இருக்கிறதற்கான பெரும் சாட்சி. உனக்கு எதிராக யாரும் பேச முடியாது. ஏனெனில் நீ தேவியின் தேர்ந்தெடுக்கப்பட்டவள். அவள் சொல்கிறாள், இவள் மட்டும் என் பாத்திரம். இவளுக்கு நான் பேசும், நடப்பிக்கும், வைக்கும். அந்த அளவுக்கு நீ அருள் பெற்றவள். நான் சொல்வதை நிறுத்துகிறேன் என் தங்கமே. ஏனெனில் நீ நிறையவே அறிந்துவிட்டாய். இனி கேட்க வேண்டியதில்லை. உன் உள்ளத்தில் தெய்வ சக்தி இருப்பதை நீ நிச்சயம் உணர்ந்துவிட்டாய். அதுதான் போதும்.